ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டு ஓனர், எஸ்எல்இ. வண்டியில் வந்து A C, power steering, central lock with remote இருக்குது, சரிங்களா? வெரி ஃபைனலாக அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். ரெண்டு ஓனரு, ஆனால் இன்சூரன்ஸ் ஒண்டி இல்லை. செவன்ட்டி டூ தௌசண்ட் தான் ஓடி இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்ரு. இன்டீரியர்லாம் க்ளீனாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட், அடிபாடி அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரிஜினல் பாடி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டு ஓனர், எஸ்எல்இ. வண்டியில் வந்து A C, power steering, central lock with remote இருக்குது, சரிங்களா? வெரி ஃபைனலாக அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். ரெண்டு ஓனரு, ஆனால் இன்சூரன்ஸ் ஒண்டி இல்லை. செவன்ட்டி டூ தௌசண்ட் தான் ஓடி இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்ரு. இன்டீரியர்லாம் க்ளீனாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட், அடிபாடி அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரிஜினல் பாடி.